வணக்கம் இந்தியா, நான் உங்களின் சங்கை ரெட்டி. இன்று நாம் அறிமுகப்படுத்தும் டைரக்ட் செல்லிங் நிறுவனம் ஒரு நிறுவனம் மட்டும் அல்ல, இது வரலாறு உருவாக்கும் தொடக்கம். இது பொருளாதார சுயநிறைவு, வாய்ப்புகளின் அலை, நோய் தடுக்கும் வாழ்க்கை முறை மற்றும் பொற்காலத்தின் பாதை. அதுவே Vedamrut preventive lifestyle private limited. Veda என்பது ஒழுக்கம், புனித ஞானம் மற்றும் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் தத்துவம். அம்ருத் என்பது உடல், மனம், ஆன்மாவுக்கு ஆரோக்கியமும் அமரத்துவ சக்தியும். பிரிவென்டிவ் லைஃப்ஸ்டைல் என்பது நோய் வருவதற்கு முன் அதைத் தடுக்கும் வாழ்க்கை முறை. இதுவே எங்கள் தயாரிப்பு பெயரின் பின்னுள்ள அர்த்தம். எங்கள் தயாரிப்பின் கூறுகள் வரலாற்றிலேயே மிக உயர்ந்த ஓராக் மதிப்பை வழங்குகின்றன. வேதாஸ் ப்ரோபோஸ் சுன்ரீசே காலை எடுத்துக்கொள்ளப்படும் சன்ரைஸ் பானம் நாளை ஆரோக்கியம் மற்றும் சக்தியுடன் தொடங்க உதவுகிறது. 51 சக்தி வாய்ந்த மூலிகைகள், வைட்டமின்கள் மற்றும் அடாப்டோஜன்கள் 40,000 ஓராக் மதிப்பு. இது வெறும் பானம் அல்ல, இது ஆரோக்கிய புரட்சி. முக்கிய நன்மைகள்: வைட்டமின்கள், கனிமங்கள் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்களை வழங்குகிறது. இதயம் மற்றும் இரத்த ஓட்டத்தை ஆதரிக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. காலை உற்சாகம் மற்றும் சக்தியை அதிகரிக்கிறது. செல்களுக்கு ஊட்டச்சத்து வழங்குகிறது. வேதாஸ் ப்ரோபோஸ் சன்செட் மாலை எடுத்துக்கொள்ளப்படும் சன்செட் பானம் உடலை ஓய்வடையச் செய்து நல்ல உறக்கத்துக்கு வழிவகுக்கிறது. 32 தேர்ந்தெடுக்கப்பட்ட மூலிகைகள், எக்ஸ்ட்ராக்டுகள் மற்றும் இயற்கை தனிவூட்டிகள் உடலை டிடாக்ஸ் செய்கிறது. ஆழமான சீரமைக்கும் உறக்கத்துக்கு உதவுகிறது. முக்கிய நன்மைகள்: நாள் முழுவதும் வந்த மன அழுத்தத்தை குறைக்கிறது. உடல் மீட்புக்கு உதவுகிறது. தசைகள் மற்றும் மூட்டுகளுக்கு ஊட்டம் அளிக்கிறது. நல்ல உறக்கம் மற்றும் மன அமைதியை வழங்குகிறது. கல்லீரல் மற்றும் பிற உறுப்பு டிடாக்ஸ் செய்கிறது. மேலும் விவரங்களுக்கு மற்றும் ஆர்டருக்காக அழைக்கவும் 9886501164.